அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று சனி பிரதோஷம். சிவனின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம். பொதுவாகவே பிரதோஷ நாள்ல சிவனை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும். அதுல இந்த சனி பிரதோஷத்தன்று நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மேலும் மேலும் நம்மளுக்கு பல நன்மைகள் வந்து நடக்கும். இப்போ தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல இரண்டு பிரதோஷங்களுமே சனி பிரதோஷமாக இந்த மாதத்துல நம்மளுக்கு வந்தது இல்லைங்களா? அப்ப இந்த மாதத்தின் கடைசி, அதாவது வைகாசி மாதத்தின் முதலும் ஆங்கில மாதத்தின் கடைசி அந்த பிரதோஷம் வந்து சனி பிரதோஷமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சனி பிரதோஷ நாள்ல சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து நாம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்களை அனுபவித்தாலும், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் சிவனை நாம கெட்டியாக பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கஷ்டங்கள், தீராத நோய்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையுமே ஓட ஓட விரட்டி அடித்து விடுவார் சிவபெருமான். அப்ப சிவனை நாம திங்கட்கிழமை நாட்கள்ல வழிபாடு செய்யலாம். சிவனுக்கு உகந்த இந்த பிரதோஷ நாள்ல வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. ஏமா இந்த சனி பிரதோஷத்துல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், பாற்கடலை கடைந்த பொழுது முதன் முதலில் வந்தது வந்து நம்மளுக்கு ஆழகால விஷம்தான். அந்த பாற்கடலை கடைந்த கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. நேரம் அப்படின்னா மாலை 4:30 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். அதனாலதான் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப விசேஷம். பொதுவாகவே பிரதோஷ நேரத்துல நம்ம சிவனை வழிபாடு செய்வோம். அப்போ அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் இதுதான் காரணம். ஏன்னா அந்த சனிக்கிழமை நாட்கள்ல தான் பாற்கடலை வந்து கடைந்தார்கள் அப்படிங்கிறது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த சனி பிரதோஷம் வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த சனி பிரதோஷத்துல நீங்க ஒரு சனி பிரதோஷத்துல சிவனை வழிபட்டீங்க அப்படின்னா ஆண்டு முழுவதும் பிரதோஷ நாள்ல சிவனை வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சனி பிரதோஷம் அப்படின்னு நீங்களே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று உங்களால அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்களை வாங்கி கொடுக்க முடியுமோ அனைத்தையுமே கொடுங்க.
உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா தன்னுடைய உடல் முழுவதும் திருநீரையே அணிகலன்களாக கொண்டவர். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப பெருசா அணிகலன்லாம் இருக்காது. பாம்பையே தன்னுடைய கழுத்தில் கொண்டு ருத்ராட்சத்தையே அணிகலன்களாக அணிந்து உடையவே திருநீராக அணிந்து கொண்டிருப்பவர் தான் திருநீலக்கண்டன் இல்லைங்களா? அப்போ அவருக்கு திருநீர்ல அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அனைவருமே அரை கிலோ, கால் கிலோ, 1 கிலோ அப்படின்னு உங்க வசதிக்கு ஏற்ப திருநீரை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையுமே விரட்டி அடித்து விடுவார் சிவபெருமான். அப்படி சிவனை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரதோஷ நேரத்துல நீங்க வீட்டுல இருந்து நீங்க வழிபட்டாலும் சரி, இல்ல கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை 108 முறை நீங்க பாராயணம் பண்ணணும். வீட்டுல நீங்க செய்யறீங்க அப்படின்னா சிவலிங்கம் வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா அதற்கு அபிஷேகம் எல்லாம் செய்து அலங்காரம் செய்து தீப ஆராதனை எல்லாம் காட்டி நெய்வேத்தியம் உங்களால என்ன முடியுமோ அதை வச்சுக்கோங்க. வில்வ இலைகள் இருந்தது அப்படின்னா வில்வ இலைகளால இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இப்ப நாங்க கோவில்ல இருக்கோமா, எங்களுக்கு உள்ள போய் போடுறதுக்கெல்லாம் இல்லை, குருக்கள்கிட்ட கொடுப்போம், அவர் கொண்டு போய் போட்டுருவாரு அப்படின்னா பரவாயில்ல, அப்படி செஞ்சுக்கோங்க. ஒரு ஓரமாக சிவாலயங்கள்ல உட்காந்துக்கோங்க. வீட்டுல சொல்றீங்கன்னா கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக ஒரு கீழே வந்து ஒரு துணியை வந்து விரிச்சிட்டு அதற்கு மேல அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்க 108 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்? ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியே தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் மகாதேவாய வித்மகே ருத்ரமூர்த்தியே தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜபமாலை இருந்தது அப்படின்னா கவுண்டிங் அதை வந்து நீங்க வச்சுக்கோங்க. வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க பூக்கள், கொண்டக்கடலை ஏதாவது ஒன்று ஒரு 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து சிவனை மனதார நினைச்சுக்கோங்க. சிவனே நீதான் கெதி, உன்னையே நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன், உன்னை விட்டா எனக்கு வேற கெதி இல்லப்பா, நீதான் என் வாழ்க்கையில வந்து விளக்கு ஏற்ற வேண்டும், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் நீ மட்டும்தான் நீக்க முடியும் அப்படின்னு அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு அந்த பிரதோஷ வேலையில சிவனையும் வழிபாடு செஞ்சுட்டு நீங்க இந்த சனி பிரதோஷத்தன்று உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா அது நடந்தே தீரும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, இந்த சனி பிரதோஷத்துல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே உபவாசத்தை ஆரம்பித்திருக்க வேண்டும். மாலையில அந்த பிரதோஷ வேளையில சிவனை வழிபட்ட பிறகு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையே நீங்க உட்கொண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அம்மா நாங்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறோம், இல்லை வெளியூரில் இருக்கிறோம், இல்லை டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்கள்லாம் அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். இப்போ வெளியில் இருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரதோஷ வேலை மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரம் தான் பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. சிவனை உங்க உள்ளன்போடு நினைத்து மனதில் உங்கள் சிவனை நிலை நிறுத்தி கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது கோவில்ல தான் சொல்லணும், பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சொல்லக்கூடாது. அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சொல்லக்கூடாது. சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதனால அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் சிவனை நினைத்து இன்று இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார். நம்பிக்கையோட நம்ம சிவனை நினைத்து இந்த பிரார்த்தனையை செய்வோம். அனைவருக்கும் சிவனின் அருள் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.